இங்க பல பேரோட நாள் ரொம்ப சந்தோஷமா ஆரம்பிக்கிறதுக்கு எது காரணம்னு நினைக்கிறீங்க? நம்மள பல பேரு குடும்பத்தோட பிடித்தமான இடத்துக்கு பாதுகாப்பு உணர்வோட செல்றதுக்கு எது உறுதி செய்யுதுன்னு நினைக்கிறீங்க? சுதந்திரம் கிடைச்சதுனால மட்டுமே இந்த சமூகத்துல நம்ம சுதந்திரமா இயங்க முடியுமா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதிலா இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். Welcome to Arima Media. நாம இன்னைக்கு தமிழ்நாட்டோட ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு தனிநபர் அல்லது ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்தாலே அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு கீழே உள்ள பல்வேறு துறைகளை பல்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்ய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், மின்சார தேவைக்கு TNEB, குடிநீர் மற்றும் இன சம்பந்தப்பட்ட தேவைகளுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், இப்படி பல்வேறு தேவைகளுக்காக பல்வேறு துறைகளை சார்ந்து ஒவ்வொரு நபரும் இயங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இயங்கிட்டு வர்ற ஒவ்வொரு துறைக்குமே அலுவலக நேரம்னு ஒன்று உண்டு. இன்னொன்று நாம தேவைகளுக்கு இல்லாமல் கூட அந்தந்த துறைகள் மக்களுக்காக இயங்கிட்டு வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் நம்ம எந்த உதவியும் கேட்காம நமக்காண்டி ஒரு டிபார்ட்மெண்ட் செயல்பட்டு வருது. நம்ம எங்கே போனாலும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருக்கிறதுக்கு அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் நமக்காக வேலை செய்கிறாங்க. இந்த இடம் நமக்கு தேவையே இல்லைங்கிற நினைக்கிற இடத்துல கூட நமக்காண்டி ஒரு பாதுகாப்பை உருவாக்கி அந்த இடத்துலையும் அவங்க இருக்காங்க. எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்திலையும் கூட நமக்கு பாதுகாப்பு தர முடியுமாங்கிறது உறுதி செய்வதற்காக பல்வேறு நவீன வழிகளையும் தேடிட்டே வராங்க. சட்டம் எப்படி ஒரு தனி மனிதனுக்கு பாதுகாப்பை வழங்குதோ அந்த சட்டம் ஒழுங்காக செயல்படுதாங்கிறதுக்கு சட்ட ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. உங்களுக்கே தெரிய வந்திருக்கும். நம்மளுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோ பேச போகுது. ஏன் நம்ம காரணமே இல்லாமல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை முதல்ல பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். கொரோனா போன்ற காலங்களை நம்ம மறக்கவே முடியாதுனாலும் அதுலேருந்து சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருந்திருக்கோம். அதே போல தான் இதுவும். மருத்துவர்களும் துப்புரவு பணியாளர்கள், காவலர்கள் இந்த 3 பேரும் அந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்கிறத இப்போ வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆனால் மருத்துவருக்கு கிடைக்கிற அந்த மரியாதையும் எந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் கிடைக்குதான்னு கேட்டால் கிடையாது. எப்பவும் போல பல்வேறு இடங்களில் பல்வேறு நேரத்தில் நடக்கிற காவல்துறை மற்றும் காவலர்கள் மீது இருக்கிற புகார்கள் அதை எல்லாத்தையும் மறைக்குது. சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று, எல்லாருக்கும் எல்லாமே அப்படிங்கிற விதத்தில் சமீபத்திய நாட்களில் காவல்துறையில் நடக்கிற குற்றங்களுக்கும் தண்டனை வழங்கப்படுது. சரியான முறையில் விசாரணை செய்து அதுக்கான தண்டனையும் கொடுத்துட்டு தான் வராங்க. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
காவல்துறையில் வெறும் பாதுகாப்பு, குற்றம் நடந்தால் அதை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் ஒரு வேலைன்னு இல்லை. அதை தாண்டி 21க்கும் மேலே பல பிரிவுகள் உள்ளன. இந்த பிரிவுகள் மூலமாக பல்வேறு வகைகளில் நம்மளுக்கு பாதுகாப்பு வழங்கிட்டு வராங்க. இந்த டிபார்ட்மெண்ட் முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ங்கிறதுனால ஒரே ஒரு தலைமை காவல் இயக்குனர் கீழே 1 லட்சத்திற்கும் மேலான காவலர்கள் பணிபுரிகின்றன. இதில் 100க்கும் அதிகமான உயர் அதிகாரிகள் கீழே ஒரு சிறப்பான கட்டமைப்போட சட்ட ஒழுங்கை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான டிபார்ட்மெண்ட்டை பற்றியான ஹிஸ்ட்ரி எப்படி இருந்தது, இதோட ஆரம்பம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஆரம்பம், அதனோட சிறப்பு, பல்வேறு சாதனைகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்தியாவில் இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுகள்லேயே தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தான் 5வது பெரிய போலீஸ் டிபார்ட்மெண்ட். நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போக்குவரத்து, ரோந்து போலீஸ் தவிர 21 துறைகள் உள்ளன. CBCID, STF, commando, postal, women police, traffic police, intelligence இப்படி பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸில் நமக்கு பாதுகாப்பை வழங்கிட்டு வராங்க. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட தொடக்கம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இதோட தொடக்கம் 1888 தொடங்குச்சு. சென்னையோட எல்லைப்பகுதி வரைக்குமே இந்த பாதுகாப்பு இருந்தது. அப்போது இதோட பேர் மதராஸ் நகர காவல்துறை. இதில் ஆண்கள் மட்டுமே பணிபுரிந்தனர். 1973 தான் முதல்ல பெண்கள் சேர்க்கப்பட்டாங்க காவல்துறையில். முதல்ல சேர்க்கப்பட்ட பெண்களோட எண்ணிக்கை வெறும் 22 தான். ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், 20 உதவி காவலர்கள். சரியா 3 வருஷத்துல 1976ல தர்மபுரியை சேர்ந்த திலகவதி, கேரளாவை சேர்ந்த லத்திகா சரண் என்ற 2 பெண் உயர் அதிகாரிகள் ஐபிஎஸ்ஸாக வந்து முதல்ல பணியமர்த்தப்படுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பெண்கள் காவலர்களில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு டிஜிபி, 2 ஏடிஜிபி, 14 ஐஜி, 23,000க்கு மேலே பெண்கள் காவல்துறையில் இருக்காங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தான் வெறும் 22 பெண்கள்லேருந்து ஆரம்பித்த டிபார்ட்மெண்ட் இப்போ அதிக பெண் காவலர்கள் கொண்ட டிபார்ட்மெண்ட்டுன்னு பேர் வாங்கியிருக்கு. இதன் ஆரம்பம் பல்வேறு ஆட்சியாளர்கள் பல்வேறு நேரத்தில் செய்த வேலைகள் தான். 1991லேருந்து 1996 வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைக்கணும், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எதுவுமே நடக்கவே கூடாதுங்கிறதுக்காகவே பெண் காவல் நிலையங்கள் அமைக்கப்பட்டன. இதில் பெண்களுக்கான குற்றங்களை பெண் அதிகாரிகள் கொண்டே விசாரணை செய்யப்பட்டு தீர்வு காணப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக 2003, 2006 இந்த காலகட்டத்தில் பெண்கள் குற்றம் நடந்ததை தாண்டியும் ஆயுதப்படைகளில் கமாண்டோ படைகளையும் சேர்க்கப்பட்டாங்க. இது பெண்கள் வலிமை மிக்கவர்கள் என்பதோட பல பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது. தமிழ்நாடு அதிகமான மக்கள் தொகையை கொண்ட நாடு. இதில் 1 லட்சத்திற்கும் மேலான காவலர்களை கொண்டு 4 காவல் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 9 முக்கிய நகரங்கள், 38 மாவட்டங்களுக்கு தனித்தனி கவனம் கொண்ட ஒரு அமைப்பை காவல்துறை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதை தாண்டி காவல்துறையோட முக்கியமான எய்ம் இப்போ போதைப்பொருள் தடுப்பு மற்றும் சட்டவிரோத பல குற்றங்களை தடுக்கிறதுக்கும் பெண்களோட எல்லா முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்புக்கும் வழி செய்வதற்காண்டி நம்மளுடைய காவல்துறை பல நவீன தொழில்நுட்பத்தோட பல்வேறு ஒழுங்குமுறைகளை ஃபாலோ பண்ணுறாங்க.
Thanks to all. இனி வரும் வீடியோவில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சேர்கிறதுக்கான படிநிலைகளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.